நம்ம சிஎஸ்கே வீரரான பதிரனாவை இப்போ ஒரு டீம் வந்து அதிக தொகைக்கு வந்து ஏலத்தில் எடுத்திருக்காங்க. அது எந்த டீமு, எவ்வளோ தொகைக்கு வந்து போயிருக்காரு, மேட்ச் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலை பற்றியும், நம்ம சிஎஸ்கே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு IPL நம்ம சிஎஸ்கே கன்ஃபார்மாக ரீடைன் பண்ண போகிற ரெண்டு வீரர்களை பற்றி ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. அந்த ரெண்டு வீரர்கள் யார், இவங்களை வந்து நம்ம சிஎஸ்கே ரீடைன் பண்ண போகிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுக்கலனா லைக்கை கொடுத்துருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பதிரனாவை பார்த்துடலாம். சிஎஸ்கேவில் ஒரு முக்கியமான பவுலராக வந்து இருந்துட்டு இருந்தார். சிஎஸ்கேவோட ஒரு தோல்விக்கு காரணம் நம்ம பதிரனா இல்லாதது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம சிஎஸ்கேக்கு பவுலிங்கில் தரமான சம்பவத்தை பண்ணிட்டு இருந்தாரு. பதிரனா நிறைய சம்பவங்களை பண்ணியிருந்தாலும் நம்ம சிஎஸ்கே இவருக்கான தொகை வந்து இருபது லட்சம் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. பட் இப்போ இதை விட அதிகமாக ஒரு டீம் வந்து ஆக்ஷனில் வந்து எடுத்திருக்காங்க இவரை. எந்த டீம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் இவங்க தான் வந்து எடுத்திருக்காங்க. அதுவும் தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்துக்கு இவரை வந்து ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு கன்ஃபார்மான அப்டேட் வந்து கிடையாது. இந்த லீக் ஃபுல்லாகவே இலங்கையில தான் வந்து நடக்க போகுது. இதுக்கான பேர் பார்த்தீங்கன்னா இலங்கை பிரீமியர் லீக் டி டுவெண்ட்டி அப்படிங்கிற மாதிரி வந்து வச்சிருக்காங்க. இப்போ நம்ம பதிரனா அந்த லீக்ல வந்து கலந்துக்கிட்டு தரமான சம்பவத்தை பண்ண போறாரு. இப்போ ஒரு புதிய டீம் அதிக தொகைக்கு இவரை வந்து ஆக்ஷன்ல எடுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு ரீசெண்டான அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அடுத்து நம்ம சிஎஸ்கே ரீட்டைன் பண்ண போற வீரர்களை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ருத்து வந்து இருப்பாரு. நம்ம சிஎஸ்கேவோட கேப்டனா வந்து இருந்துட்டு இருக்கிறதுனால நம்ம சிஎஸ்கே கன்ஃபார்மாக இவரை வந்து ரீட்டைன் பண்ண போறாங்க அப்படிங்கிறது ஒரு கன்ஃபார்மான அப்டேட் தான். அடுத்தபடியாக நம்ம ருத்துக்கு அப்புறமா யாரை வந்து கன்ஃபார்மாக எடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. நம்ம சிஎஸ்கே இந்த வருஷம் ஒரு அதிர்ச்சி தோல்வி அடைகிறதுக்கு முக்கிய காரணமாக பார்க்கப்பட்டது நம்ம சிஎஸ்கேவோட ஓப்பனிங் வீரரான டெவான் கான்வேயோட ரூல்ட் அவுட் அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம டெவான் கான்வே வந்து மேட்ச்சில் வந்து நிறைய மிஸ் பண்ணியிருந்தோம். ஓப்பனிங் வந்து நிறைய தடுமாற்றம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க நம்ம சிஎஸ்கே. இப்போ நம்ம சிஎஸ்கே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு IPL ஆக்ஷனுக்கான ரீட்டன் பிளேயரில் நம்ம டெவான் கான்வே வந்து கன்ஃபார்மாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கான காரணம் நம்ம சிஎஸ்கேவில் ஓப்பனிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து தேவைப்படுது. நிறைய மேட்ச் பார்த்துருக்கோம். இவங்களோட பார்ட்னர்ஷிப் காரணமாக நம்ம சிஎஸ்கே வந்து ஈஸியாக வின் பண்ணியிருக்காங்க. நம்ம ருத்து, டெவான் கான்வே அப்படின்னு இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்லாம் நம்ம சிஎஸ்கேக்கு நிறைய வெற்றிகள் வந்து தேவைப்படுது. ஸோ இதன் காரணமாக நம்ம டெவான் கான்வேயை மறுபடியும் சிஎஸ்கே வந்து ரீட்டைன் பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. நம்ம ருத்துவா இருக்கட்டும், டெவான் கான்வேயா இருக்கட்டும், இவங்களோட பார்ட்னர்ஷிப் நம்ம சிஎஸ்கேக்கு ரொம்ப தேவை. ஸோ இதன் காரணமாக நம்ம கான்வேயை மறுபடியும் டீமுக்குள்ளே வந்து எடுத்துகிட்டு வர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டான அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு பேரும் இருக்கிறது நம்ம சிஎஸ்கேக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். ஓப்பனிங்கில் மறுபடியும் ஒரு பார்ட்னர்ஷிப்பை வந்து அமைச்சு கொடுப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம பதிரனா ஆக்ஷனில் அதிக தொகைக்கு போனதாக இருக்கட்டும், நம்ம டெவான் கான்வேயை மறுபடியும் சிஎஸ்கே ரீட்டைன் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறத மறக்காம நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.